பெரிய வருத்தம் அவருக்கு. யாருக்கு? ராமதாஸுக்கு. நம்மளை சுத்தமா, நம்ம தான் இந்த கட்சியை உருவாக்கணும், பட் நம்மளை சுத்தமா எந்த விதத்துலையும் கலந்தாலோசிச்சு பேசுறது இல்லை, ஒரு டிஸ்கஸ் பண்றது இல்லை, எந்த முடிவுனாலும் சொல்றது இல்லை. நம்மளுடைய ஹோல்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் தன்னுடைய மகள், மூத்த மகளுடைய மகன் முகுந்தனை வந்து இளைஞரணி தலைவராக கொண்டாந்தார். பட் அதை வந்து அன்புமணி விரும்பலை. சமாதானமா பேச ஆரம்பிச்சாங்க. எல்லாம் பேசி ரைட்டுன்னு மீட்டிங் நடந்தது. பட் மீட்டிங்லையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்பாவும் பையனும் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கூட பக்கத்து பக்கத்தில் இருந்தாலும் ராமதாஸ் பையனை பார்க்க கூட அவர் திரும்பி கூட பார்க்கல. அவர் அன்புமணியை அட்டாக் பண்ற மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டார்.
ஆமா.
நீங்க நினைக்கிற மாதிரி 3 போன் வச்சுக்கிட்டு சொகுசு கார்ல பயணம் பண்ணதெல்லாம் கிடையாது, நாங்களாம் கஷ்டப்பட்டு இருந்தோம், எனக்கு ஒன்றும் வயசாயிடுச்சுன்னு நினைக்காதீங்க, ஒரு புடி பிடிச்சோன்னா நீங்க தாங்க மாட்டீங்க.
ம்.
இதே சூழ்நிலையில இன்னைக்கு வந்து அன்புமணியும் ராமதாசும் இனிமேல் சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன்னா என்னைக்கு நிர்வாகிகள் எல்லாம் அப்பா போய் பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டாரோ இனிமே என்ன இருக்கு, இனிமே நீ சமாதானத்துக்கு ஒன்றும் வேலையே இல்லை.
ம். ம்.
ஸோ ராமதாஸ் வந்து ஓரங்கட்டப்படுவார், இல்லைன்னா அவர் ஒதுக்கிறது தான் இன்னைக்கு சூழ்நிலை ஆயிடுச்சு.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம், வணக்கம்.
சார், பாட்டாளி மக்கள் கட்சியில தொடர்ந்து அந்த உட்கட்சி பூசல், தந்தை மற்றும் மகன் அவர்களுக்கு வந்து கடுமையான ஒரு மோதல் போக்கை கடைபிடிக்கிறாங்க. அது நம்ம வெட்ட வெளிச்சமா தெள்ள தெளிவா அந்த சித்திரை முழுநிலவு மாநாட்டுல கூட மருத்துவர் ஐயா அவர்கள் பேசும்போது கூட முழுக்க முழுக்க கட்சியில நடக்கக்கூடிய அந்த சிக்கல்களையே அவர் பேசிய சாராம்சங்கள் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு அவசரமாக ஒரு மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்களினுடைய கூட்டத்தை டாக்டர் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து இன்றைக்கு 10 மணிக்கு அறிவிச்சிருந்தாரு அவசர கூட்டமா. இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டமாக கருதப்படும். தேர்தல் கூட்டணி நானே பொறுப்பேற்கிறேன் என்ற ஒரு அறிவிப்பை சித்திரை முழுநிலவு திருவிழால அறிவிச்சிருந்தாரு. இந்த சூழ்நிலையில 108 மாவட்ட செயலாளர்கள்ல வெறும் 10 மாவட்ட செயலாளர்களே பங்கேற்றிருக்கிறார்கள் என்ற செய்திகள் தற்போது எல்லா ஊடகங்களிலும் காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு காட்சி நம்ம பார்க்கிறோம். என்ன செய்தியை சொல்ல வருகிறது இந்த மாவட்ட செயலாளர்கள் பங்கேற்பின்மை மற்றும் மருத்துவர் அன்புமணி அவர்களும் இந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை?
அதிகார மோதல் தான் இதுல. அதிகார மோதல், அப்பா மகனுக்குள்ள அதிகார மோதல், அவ்வளவுதான். இதுல ஒன்றும் மாற்றம் கிடையாதுன்னு வச்சுங்களேன். காரணம் என்னன்னா, அன்புமணியை கொண்டாந்தது ராமதாஸ் தான். அப்பா தான் பையனை கொண்டாந்தாரு. பட் ஆனா பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணிட்டாரு அன்புமணி, எல்லாத்தையும் ஃபுல்லா கண்ட்ரோல்ல எடுத்து அவர் எல்லாமே தன்னுடைய முடிவு, அவருக்கு அப்பாவுக்கு வயசாயிடுச்சு, இனிமே என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்து பண்ண ஆரம்பிச்சாரு. இதோடைய வெளிப்பாடு தான் அது. நீ அது ஒரு பெரிய வருத்தம் அவருக்கு. யாருக்கு? ராமதாஸுக்கு. நம்மளை சுத்தமா நம்ம தான் இந்த கட்சியை உருவாக்கணும், பட் நம்மளை சுத்தமா எந்த விதத்துலையும் கலந்தாலோசிச்சு பேசுறது இல்லை, ஒரு டிஸ்கஸ் பண்றது இல்லை, எந்த முடிவுனாலும் சொல்றது இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய வருத்தம் அவர் இருந்தா அதெல்லாம் என்ன பண்ணாரு, நம்மளுடைய ஹோல்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் தன்னுடைய மகள், மூத்த மகளுடைய மகன் முகுந்தனை வந்து இளைஞரணி தலைவராக கொண்டாந்தார்.
ம்.
பட் அதை வந்து அன்புமணி விரும்பலை, அது தலையிடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறார் அன்புமணி. அவ்வளவுதான், கட்சியை என்னை தலைவராக்கிட்டீங்கல்ல, நீங்க ஒதுங்கிக்கங்க, அவ்வளவுதான், நீங்க ஏன் போட்டு தேவையில்லாம திருப்பி திருப்பி இதே பண்றீங்கிற மாதிரி அவருடைய எண்ணம். இந்த மாதிரி சூழ்நிலையில தான் அன்னைக்கு இந்த பொதுக்குழு கூட்டம் நடந்ததுல வந்து பார்த்தீங்கன்னா அவர் கிடையாது, நான் தான் தலைவர் அப்படின்னு ஆரம்பிச்சாரு. அப்படின்னு சொன்னதுதான் டேரிங்கா வந்தது. நான் சொல்றதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்தது. பட் என்ன இடையில என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு, இந்த மகாலிபுரம் கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷத்துக்கு அப்புறம் கோர்ட்டு அனுமதி கொடுத்திருந்தது. என்ன முழு சித்திரை நிலவு ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்து பாமக வந்து வழக்கமா பார்த்தீங்கன்னா வன்னியர் அமைப்பா இருக்கிறப்பலேருந்து அது இந்த முழு சித்திரை நிலவு பொதுக்கூட்டம் நடந்துகிட்டே இருந்தது.
ம்.
பட் இடையில ஒரு 10 வருஷமா ஒரு கேப் வந்து, பட் இந்த முறை அனுமதி கிடைச்சதுனால என்ன பண்ணாங்க, உங்க பிரச்சனையெல்லாம் இப்ப கொஞ்சம் தள்ளி வைங்க, சமாதானமா பேச ஆரம்பிச்சாங்க.
ம்.
எல்லாம் பேசி ரைட்டுன்னு மீட்டிங் நடந்தது. பட் மீட்டிங்லையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்பாவும் பையனும் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கூட பக்கத்து பக்கத்துல இருந்தாலும் ராமதாஸ் பையனை பார்க்க கூட அவர் திரும்பி கூட பார்க்கல அவர்.
ம்.
அதே மாதிரி அவர் பேரை ஒரே ஒரு முறை சொன்னார், அவ்வளவுதான், ஒரு ஃபார்மலுக்கு, மற்றபடி பேசல.
ம்.
ராமதாஸுடைய பேச்சு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அன்புமணியை அட்டாக் பண்ற மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டார்.
ஆமா.
நீங்க நினைக்கிற மாதிரி 3 போன் வச்சுக்கிட்டு சொகுசு கார்ல பயணம் பண்ணதெல்லாம் கிடையாது, நாங்களாம் கஷ்டப்பட்டு இருந்தோம், எனக்கு ஒன்றும் வயசாயிடுச்சுன்னு நினைக்காதீங்க, ஒரு புடி பிடிச்சோன்னா நீங்க தாங்க மாட்டீங்க, புரியுதுங்களா அப்படிங்கிற மாதிரி நீங்க சும்மா யாரையாவது காக்கா போட்டு காக்கா பிடிச்சிக்கிட்டு அரசியல் பண்ணணும் பஞ்சாயத்து பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நான் தூக்கி போட்டுருவேன் பார்த்துங்க.
ம். ம்.
அதே மாதிரி கூட்டணிங்கிறது நான் தான் முடிவெடுப்பேன், அது என்ன அது நான் சொல்றதுதான் நீங்க கேட்கணுங்கிற மாதிரி மீண்டும் அதை சொல்லி பார்த்தார்.
ம்.
இதன் தொடர்ச்சியாக தான் என்ன பண்ணாரு, இப்போ மாவட்ட தலைவர்கள் செயலாளர்கள் கூட்டத்துக்கு இன்னைக்கு கூப்பிட்டிருந்தாரு. தொடர்ந்து 5 நாட்கள் நிர்வாகிகள் கூட்டம் நடக்குது. இன்னைக்கு மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், அடுத்தது மகளிர் அணி, அப்புறம் இளைஞர் அணி, இப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மீட்டிங் எல்லாத்தையுமே கூப்பிட்டுருக்காரு. இதன் முதல் நாளே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி என்னன்னா, 108 மாவட்ட தலைவர்கள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் என்ன ஆயிடுச்சு, ஒரு 10 பேர் தான் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி 6 எம்எல்ஏக்கள்ல இவர் மட்டும் தான் வந்திருக்காரு, GK மணி மட்டும் வந்திருக்காரு.
ஓ!
இதுதான் ஒரு பெரிய ஒரு பாமகவுடைய கிட்டத்தட்ட இறுதி அத்தியாயம் அப்படிதான் நினைக்கிறேன் நான்.
ம், ம். ம்.
கண்டிப்பா இதே சூழ்நிலையில இன்னைக்கு வந்து அன்புமணியும் ராமதாசும் இனிமே சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன்னா என்னைக்கு நிர்வாகிகள் எல்லாம் அப்பா போய் பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டாரோ, இனிமே என்ன இருக்கு, இனிமே நீ சமாதானத்துக்கு ஒன்றும் வேலையே இல்லை.
ம். ம்.
ஸோ ராமதாஸ் வந்து ஓரங்கட்டப்படுவார், இல்லைன்னா அவர் ஒதுங்கிறது தான் இன்னைக்கு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏன்னா நிர்வாகிகள் எல்லாமே கிட்டத்தட்ட அன்புமணி பக்கம் வந்துட்டு இருக்கிறாங்க. எம்எல்ஏக்கள் 5 எம்எல்ஏக்கள் அவங்கள்ட்ட இருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பிஜேபியோட சேர்றதுக்கு, அதாவது கூட்டணி வைக்கிறதுக்கு விரும்புறாரு அன்புமணி. அதுதான் அப்பா பையனுக்கான பிரச்சனையே.
ஓ!
நீ எதா இருந்தாலும் நீ ஏடிஎம்கே பேசு, இல்ல திமுக பேசு அப்படிங்கிறது அப்பாவுடைய இன்ஸ்ட்ரக்ஷன். திராவிட கட்சிகளை சார்ந்து வாழ்வோம், நம்ம வந்து தேசிய கட்சிகளுக்கு போக வேண்டாம், அது நல்லா இருக்காது அப்படிங்கிறது அவருடைய ஒரு ஆண்டாண்டு காலம் நம்ம தத்துவம் அப்படிதான் சரியா இருக்கும்ன்றது. பட் அன்புமணி முழுக்க முழுக்க வந்து பிஜேபியோடைய ஒரு சூழ்நிலை, ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த மோதல் தான் ஆரம்பத்துலேருந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேருந்து இந்த ஆரம்பிச்சதுன்னு வச்சுங்களேன்.
ம், ம்.
இப்போ என்ன ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ராமதாஸுக்கு நிர்வாகிகள் பெரிய சப்போர்ட் இல்லைங்கிறது நல்லா தெரிஞ்சிருச்சு. எம்எல்ஏக்கள் கூட இல்லை. இதே நிலையை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாள் ராமதாஸ் என்ன பண்ணுவார், அன்புமணியை கட்சியை விட்டு நீக்குவார். அப்படிதான் இருக்கும். அவர் ஒரு கோவப்படுவார்ல, நான் தான் நிறுவன தலைவர், நான் நீக்கிறேன்னு சொல்லுவார்.
ம், ம்.
ஆனாலும் அது நீக்கிறது செல்லாம போயிடும். ஏன்னா தேர்தல் கமிஷன்லேருந்து எல்லாமும் நிர்வாகிகள் எல்லாம் அவர்கிட்ட தானே இருக்காங்க, யார் அன்புமணிகிட்ட இருக்காங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. அதையும் தாண்டி பிஜேபி இருக்கு. ஸோ என்ன ஆகிடும், ராமதாஸ் வேற வழியே இல்லாமல் ஒன்று ஒதுங்கணும், இல்லைன்னா பாமக உடையுது, நான் தான் ஒரிஜினல் பாமக இப்படின்னு ஒரு சூழ்நிலை ஒரு 2-3 மாதம் ஓடும்.
ம், ம்.
ஆனால் இறுதியில் அன்புமணி தான் ஜெயிப்பார். இதுதான் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை.
ஆனா
ஆனா இதே
கட்சி நிர்வாகிகள், மூத்த உறுப்பினர்கள்லாம் இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் தெரியும் ராமதாசனுடைய முழு உழைப்பால் அவரால் கட்டி காக்கப்பட்டதுதான் இந்த இயக்கம். அவர் இல்லைன்னா இந்த இயக்கமே இல்ல அப்படின்ற உணர்வு அந்த நிர்வாகிகளுக்கு இருக்கும் இல்லையா? சோ அப்போ முழுக்க முழுக்க அன்புமணி வசம் போயிடும். இல்ல அன்புமணி வந்து ஒரு குரூப்பிசத்தை உண்டு பண்றாரு.
தந்தைக்கு எதிரா அப்படின்றது வந்து இது வந்து அது வந்து பலிக்குமா? அந்த தொண்டர்கள் மத்தியில, அந்த நிர்வாகிகள் மத்தியில அவர் வார்த்தை இருப்பாரா திரு அன்புமணி அவர்கள்?
இல்ல இல்ல, நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு 4-5 வருஷத்திலேயே வந்து அன்புமணி நிர்வாகிகள் எல்லாத்தையும் அவர் பக்கம் கொண்டாண்டார்.
ம்.
அது வந்து ராமதாஸ் பண்ண தவறு அப்படிதான். முழுக்க முழுக்க அப்பா பையனை நம்பினாரு.
ம்.
பட் பையன் அப்பாவை வந்து அந்த அளவுக்கு இப்ப நீங்க திமுக எப்படி இருந்தது பாத்தீங்கன்னா கலைஞர்கிட்ட இருந்தது. இப்பயும் கலைஞருக்கான பிளேஸ் இருக்கு பாருங்க, கனிமொழிக்கான ஒரு பிளேஸ் வச்சிருக்காரு. நீங்க மீடியாக்கள் என்ன வேணாலும் சொல்லலாம், விமர்சனம் பண்ணலாம். ஆனா இன்னைக்கு பாருங்க, நீங்க தேர்தல் பொறுப்பாளராக போட்டிருக்காரு. என்ன இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, நீ அது மாதிரி விட்டு கொடுக்கும் மனப்பான்மை அன்புமணிகிட்ட இல்லாததுதான் இன்னைக்கு ஒரு பெரிய குறையே.
ம், ம்.
ரைட், ஏப்பா என்னதான் இருந்தாலும் கட்சி அவர் தான் உருவாக்குனாரு. என்ன என் மேல அன்பெல்லாம் இருக்கட்டும், என்ன நீ அவர் கூப்பிட்டுருக்காரு போயிட்டு வாங்க அப்புறம் பேசிக்கலாம் அப்படிதான் சொல்லணும்.
ம்.
அன்புமணி வந்து நியாயமா இருந்தா நீங்க அவர் சின்னவர் வயசானவர் என்ன, அதனால நீங்க எல்லாம் போயிட்டு வாங்க, அவர் என்ன சொல்றாரோ பார்க்கலாம், நானும் வரணும்னு தான் இருக்கேன், நீங்க போங்க, யாரும் அவாய்ட் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்கணும் அவர்.
ம்.
ஆனால் அவர் இன்னைக்கு அப்பாட்ட போட்டி போடுறாரு. யாரு?
ம், ம்.
அன்புமணி போட்டி போடுறாரு.
அன்புமணி ராமதாஸ்.
ஆமா, போட்டி போடுறாரு. ஏன்னா நீங்க அன்னைக்கே பாத்தீங்கன்னா பொருளாளர் திலகபாமா அந்த விமர்சனமே சரியான விமர்சனம் கிடையாது.
ம்.
யாரு? ராமதாஸ் எதிர்த்து அந்த அம்மா அன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது, புரியுதுங்களா?
ம். ஆமா.
சோ அப்பையிலேருந்தே தெரிஞ்சிருச்சு கிட்டத்தட்ட கட்சியில ஓரம் கட்டப்பட்டு விட்டார் ராமதாஸ். அதை நம்ம ஒத்துதான் ஆகணும்.
ஆனா வடிவேல் ராவணன் அவர்கள் வந்து அதுக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் விட்டு திருப்பி ரெண்டு பேருமே வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களை சந்திச்சாங்க.
எல்லாமே ஒதுங்கிட்டாங்க. நீங்க வடிவேல் ராவணனா இருக்கட்டும், நீங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூதா அருள்மொழியா இருக்கட்டும், இவங்க எல்லாமே வயசாயிடுச்சு, முடிஞ்சிருச்சு.
அருள்மொழி. ம்.
இனிமே சீனியர்கள் எல்லாத்துக்கும் பெருசா எடுபடாது.
ம், ம்.
யங்ஸ்டர்ஸ் வந்துட்டாங்க. இப்ப மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாமே கிட்டத்தட்ட 108 பேர்ல 10 பேர் தான் போறாங்கன்னா என்ன அர்த்தம்? அது ஒண்ணுமே இல்லையே, 10% கூட இல்லாம போயிடுச்சு இல்ல.
ம், ம்.
நீங்க ராமதாஸுக்கான ஒரு மரியாதை போயிடுச்சு இல்ல உங்களுக்கு.
ஓ!
நீங்க அவ்வளவுதான். ஒண்ணு அவர் ஒதுங்கிக்கலாம். யாரு? ராமதாஸ் ஒதுங்கிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டாரு அவரு. ஏன்னா இல்லைன்னா போட்டி போட முடியாது. என்ன ரெண்டாவது உடல் அவருக்கு வந்து கருத்து வந்து ரெண்டாவது சரியா இருக்காது, டிராவல் பண்ண முடியாது.
ம்.
புரியுதுங்களா? ஏன்னா அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு பெரிய லெவலில் ஆக்டிவ் இல்லாமல் ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு. உட்கார்ந்து தான் பேசுவார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவருடைய வந்துருச்சுன்னு வச்சுங்களேன்.
ம்.
அதனால ஒரு வழி இல்லை, நீ ஒரு அன்புமணி தான் ரைட் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை பாமகவுக்கு வந்துருச்சு. அதனாலதான் நம்ம சொன்னதுதான், கண்டிப்பா ராமதாஸ் வந்து அன்புமணியை கட்சி விட்டு நீக்குவார். அது நடக்குங்க. அது இந்த அஞ்சு நாள் பார்ப்பாரு.
ம், ம்.
நிர்வாகிகள் எல்லாமே இதே மாதிரி அடுத்து இளைஞர் அணி, நீங்க மகளிர் அணி, என்ன அதே மாதிரி வன்னியர் சங்கம் எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காரு. 5 நாளா வரிசையா நிர்வாகிகளை கூப்பிட்டுருக்காரு.
ஓ! ம்.
ஸோ இதுல யாரும் பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா அவர் என்ன பண்ணுவாரு, நான் கட்சியை விட்டு நீக்கிறேன்னு சொல்லுவார்.
ம். ம். ம்.
நீக்கி அவர் வந்து அன்புமணி அதுக்கான வெயிட் பண்றாரு. நீங்க பார்ப்போம், ஏன் என்னைக்கு அப்பாவுக்கு நேரா எதிர்த்து நான் வந்து ஏற்கனவே ஒரு ஆபீஸ் போட்டேன், ஏதாவது என்னைய பாக்குறது நேரம் அங்க வந்து பாருங்கன்னு சொன்னாரா இல்லையா?
ஓஹோ! ம். ம். பனையூர் வாங்க. ஆமா, ஆமா, ஆமா.
மனைவர் வந்து பாருங்கன்னு டேரிங்கா சொன்னாரு.
ஆமா.
அது சேலஞ்சிங் தானேங்க.
ம். ம்.
அப்பாவுக்கு வச்சுக்கிட்டு தானே ஸ்டேஜ்ல வச்சு ஒரு சேலஞ்ச் பண்ணது தானே.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஏன்னா ஏற்கனவே அவர் ஒய்ஃப் வந்துட்டாங்க, யார் சௌமியா வந்துட்டாங்க, மகள்கள் வராங்க. அப்புறம் இந்த ஒரு சூழ்நிலையெல்லாம் ஒரு பெரிய செட்டப் வந்துருச்சு.
ம்.
ஏன்னா நேற்று ஒன்றும் இல்லை, இந்த மாநாட்டுக்கு சிறப்பாக நடத்தி அவர்களுக்கு எல்லாத்துக்கும் பாராட்டு விழா நடத்தினாரு தனியா. யாரு?
ம்.
அன்புமணி. அதுல வந்து ராமதாஸ் அழைப்பே இல்லை.
ம். ம்.
ஒருவேளை அழைச்சி அவர் போலையான்னு தெரியல. ஆனா தனியா நடத்தினாரு, அவர் தனியா நடத்தினாரு.
ஓ!
வர்றவங்க நீங்க வந்து ஏற்பாட்டாளர்கள், நிர்வாகிகள், பந்தல் போட்டவங்களை ஆரம்பிச்சு எல்லாத்துக்கும் அவரு நினைவு பரிசெல்லாம் கொடுத்துட்டு இருந்தார்.
ம்.
அதுல ராமதாஸ் இல்லை. அது ராமதாஸோடைய கன்சல்ல நடந்த விழா மாதிரி தெரியல. ஸோ அதனால இன்னைக்கு பாமக கிட்டத்தட்ட 2 ஆயிடுச்சு.
ம். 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 ம்.
ஆமா, ஜி.கே. மணிலாம் கிட்டத்தட்ட அவர்லாம் எண்டுக்கு வந்துட்டாருங்க. அவருக்கும் வயசாயிடுச்சுல்ல, என்ன பண்ண முடியாது.
ம். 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 ம்.
அவர்லாம் டிராவல் பண்ணவர், அவர் 50 வருஷமா யாரோட, ராமதாஸோட டிராவல் பண்ணவர். அவர் ஒதுங்கி போக முடியாது.
ம்.
இந்த வடிவேல் ராவணன் இந்த மாதிரி ஆட்கள் எல்லாத்துக்குமே அதுதான்.
ம்.
மூத்தா அருள்மொழி இதுலேருந்து எல்லாமே அவருடைய செட்டு ஆட்கள் எல்லாமே.
ம். ம். ம்.
இவங்க யங்ஸ்டர்ஸோட அவங்க பெருசா பெரிய ஜென்ரேஷன் கேப் விழுந்துருச்சு பிஎம்கேல.
சோ அப்பட்டமான ஒரு பிளவை சந்தித்திருக்கிறது. இன்னும் சில நாட்களில் அன்புமணி அவர்களை வெளியேற்றக்கூடும்.
ஆமா,
அன்புமணி அவர்கள் நிர்வாகியின் மத்தியிலே அவர் ஒன்றில் திரட்டி நான் தான் பாட்டாளி மக்கள் கட்சி என்று அவர் கிளைம் பண்ணுவார். ராமதாஸ் அவர்கள் ஒரு கடைசி இறுதி காலகட்டத்தில் அவர் வந்து விலகுவதற்கான ஒரு சூழ்நிலை நேரிடும் என்ற ஒரு கருத்தை, சாராம்சத்தை நேயர்களுக்கு பகிர்ந்திருக்கீங்க. பார்ப்போம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே எந்த மாதிரியான முடிவுகளை அவர் எடுக்கிறார்கள். உட்கட்சியினுடைய இந்த அதீத மோதல் முடிவுக்கு வருமா அல்லது பிளவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு.
நன்றி அக்கியம், நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.